Hi everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பரான ஒரு பீக்கங்காய் பொரியல் தாங்க பண்ண போகிறோம். கொல கொலன்னு இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக செம்ம டேஸ்டியாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா பீக்கங்காவை தோல் செதுக்கிட்டு நல்லா கழுவி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி அதையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். உடனே கடாயை வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு எண்ணெயில் நல்லா வணக்கி விட்டுட்டு வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா எண்ணெயில் வணக்கிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் வெங்காயம் தக்காளி வணங்கும். வணங்கினதுக்கப்புறம் ஒரு 2 முட்டையை உடச்சி ஊற்றிட்டு மிளகாய்த்தூள், உப்பு, பெப்பர் தூள் அதையும் போட்டு நல்லா பொரியல் மாதிரி பண்ணிவிட்டு ஈரப்பதம் இல்லாமல் முட்டையை நல்லா பொரியல் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பீக்கங்காவையும் கொஞ்சம் மிளகாத்தூளையும் போட்டுக்கோங்க. குழம்பு தூள் வந்து போட்டு நல்லா வணக்கி விடுங்க. அந்த ஸ்மெல்லு எண்ணெய் வந்து நல்லா வந்து பச்சை வாடை போகிற அளவுக்கு போகணும். போனதுக்கப்புறம் ஒரு அரை கிளாஸ் ஜாஸ்தி தண்ணி ஊற்ற வேணாம், கொல கொலன்னு ஆயிரும். ஒரு அரை கிளாஸ் மட்டும் தண்ணி விட்டிங்கன்னா போதும். நல்லா சூப்பராக வெந்து உதிரி உதிரியாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் எப்படி ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒரு தடவை கமெண்டில் சொல்லுங்கள். சுட சுட சாப்பாடு பீக்கங்காய் பொரியல் முட்டை பொரியல் போட்டு எவ்வளோ உதிரி உதிரியாக நல்லா இருக்கு பாருங்கள். நல்லா போட்டு சுட சுட சாப்பாட்டில் பிசைஞ்சு ஒரு ஆம்லேட் ஒன்று போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு கூட. இந்த மாதிரி எப்படி இருக்குன்ட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நம்ம.